அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரிடமும் எதை எப்படி பேசுவது என்ற நுட்பத்தை அறிந்திருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பாராத முன்னேற்றம் உண்டாகலாம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு திட்டமிட்ட பல விஷயங்களில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. இல்வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுபகாரிய நிகழ்வுகளை பங்கேற்கக்கூடியதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். வங்கி துறையில் புதிய வாய்ப்புகள் மூலம் லாபம் பெருகக்கூடியதாக இருக்குது. நுகர்பொருள் மற்றும் ஃபேன்சி பொருள் வியாபாரிகள் தொழிலை விரிவாக்கம் செய்வாங்க. உத்தியோகர்கள் அலுவலகத்தில் பணி சார்ந்த விஷயத்தில் மட்டுமே மற்றவரிடம் கலந்தோசிக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய வாய்ப்புகள் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். ஷேர் மார்க்கெட் துறையில் ஏற்றுமதி இறக்குமதி பங்குகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய கல்வி மற்றும் விளையாட்டின் மூலம் நல்ல பெயரை பெறுவாங்க. நேரத்திற்கு உணவு உண்பது, உடல் அசதி அல்லது வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டியது நல்லது. பார்வையற்றோர் ஆகியோருக்கு பொருள் தானம் செய்வது, அன்னதானம் செய்வதாலும் அற்புதமான ஒரு மாற்றம், நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல குழப்பம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். திடீர் செலவுகள் ஏற்பட்டு திணறடிக்கும். சந்திரனுடைய இடமாற்றம் அவ்வளவு சாதகமாக இல்லை. வியாபாரம் சற்று மந்தமாக இருக்கு. கொடுத்த பணத்தை திரும்பி வாங்குவதில் உங்களுக்கு சிக்கல்கள் உண்டாகலாம். செவ்வாய் ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க ஆசைப்படாதீங்க. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. செலவு கைமீறி போகும். குடும்பத்துல மங்கள காரியங்கள் நடக்கும். குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலை மாறுதல்கள் உண்டாகலாம். அவசர புத்தியால சிலர் வேலை இழக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரசாங்க வேலையினால மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. ஆரோக்கியம் அதிகரிக்கலாம். பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கு. சனி ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள்ல போது நீங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. கைப்பொருள் களவு போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு.
எதிரிகள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பயத்தோடு செய்கின்ற காரியங்களில் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கேது உங்களுக்கு நான்காம் இடத்துல இருப்பதால் புதிய நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கவனமுடன் செய்யும் வேலைக்கு கணிசமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சூரியன் சனி, தொழில் ஸ்தானத்துல புதன் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்துல உங்களுக்கு குரு என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுடைய தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுக்கு உழைப்பு அதிகமாகி பயணங்களால் வீண் செலவு உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி குறையலாம். நிதானமான பேச்சு பழகுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதும் நன்மை தரக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. மேலிடத்துல இருந்து உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் சென்று தங்க வேண்டி வரலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையிற்கு கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. அரசியல் துறையில சேமிப்பு செய்யும் முன்பு தகுந்த ஆலோசனை பெற வேண்டும். மாணவர்கள் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படலாம். பிள்ளைகளுடைய கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுத்துவது நன்மை. மூத்த சகோதரர்கள் உடல்நலத்தில் கவனம் தேவை. பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த இடங்களில் இருந்த பண வரவு தாராளமாக இருக்குது. உங்களுக்கு தெய்வ சிந்தனை மனதில் அமைதி நிலவக்கூடியதாகவும் இருக்குது. ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரலாம். அரசாங்கத்திடம் இருந்த அனுகூலமான செய்திகள், அது மட்டும் இல்லாமல் தகவல்கள் வந்து சேரும். வட்டிக்கு ஆசைப்பட்டு வங்கி தவிர பாதுகாப்பற்ற பொருளாதார திட்டங்களில் சேமிக்காமல் எச்சரிக்கையுடன் இருந்தால் இழப்பை தவிர்க்கலாம். நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படும். பயிர், மனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய சுற்றுலா பயணங்களில் இன்புறுவீங்க.
புதிய நண்பர்களால் உங்களுக்கு பல நல்ல நன்மைகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில் முன்னேற்றங்கள் காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. மாணவர்களுடைய கவன சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். எனவே ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். சிலருக்கு பணியில் இடமாற்றங்கள், பயணத்தில் உங்களுக்கு துன்பம், கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடி, சகோதரர்கள் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுத்துவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் சேரக்கூடியதாகும். கல்வியில் நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. காரிய தடை தாமதமாக ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கல்வியில் நாட்டம் அதிகரிப்பதால் கவனமாக படிப்பது உங்களுக்கு நல்லது. எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுடன் எச்சரிக்கையாக இருப்பதும் சிறந்தது. உங்களுடைய ஆர்வமும் அக்கறையும் மற்றவர்களை பிரமிப்படைய செய்யும் அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் குடும்ப பிரச்சனைகள் தீரும். ஒரு முறைக்கு பல முறை எதையுமே ஆராய்ந்து பார்த்து செய்வது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். வீண் செலவுகள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவது, விற்பனை செய்வது ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களின் போது, வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முடிக்க வேண்டிய காரியங்களை செவ்வனே நீங்கள் செய்வீங்க. அரசாங்கம் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் கௌரவத்தையும் நீங்கள் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படும். தொலைதூர பயணங்களால் எதிர்பார்த்த ஒரு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசு அதிகாரிகள் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் நீங்கள் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முயற்சிகள். இருப்பினுமே பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிரிகளுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு குழந்தைகளுடைய தொல்லைகள், அவமானங்கள் ஆகியவை ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு யாரிடமும் எதையும் எப்படியாவது பேசுவது என்ற நுட்பத்தை அறிந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கி துறையில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். நுகர்பொருள் மற்றும் ஃபேன்சி பொருள் விற்பனை தொழிலில் விரிவாக்கம் செய்யக்கூடியதாகவும் இருக்குது. நேரத்திற்கு உணவு உண்பது, உடல் அசதி அல்லது வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவதன் மூலம் உடல்நலனை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.